உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம். அரச மரம், ஃபிக்கஸ் ரிலிஜியோசா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அரச மரம். இந்த அரச மரத்தினுடைய பழங்களை சேகரித்து வெயிலில் இட்டு உலர்த்தி அதை இடித்து தூளாக்கி வைத்துக்கொண்டு அரை தேக்கரண்டி முதல் ஒரு தேக்கரண்டி வரையிலே அன்றாடம் இரவு நேரத்திலே பாலோடு பருகி வருகின்ற போது இது இதயத்துக்கு பலம் தரக்கூடியதாகவும், காய்ச்சலை தணிக்கக்கூடியதாகவும், கண்களை பற்றிய நோய்களை போக்கக்கூடியதாகவும், புண்களை ஆற்றக்கூடியதாகவும், தாது பலத்தை விருத்தி செய்து த மேல் இன்ஃபெர்டிலிட்டி என்று சொல்லக்கூடிய ஆண் மலட்டை போக்குவதாகவும் இந்த அரச மரத்தினுடைய பழம் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, லப்லப் பர்பூரியஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, த பட்டர் பீன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது அவரை. இந்த அவரையை பிஞ்சாக எடுத்து அதை அன்றாடம் நாம் சமைத்து சில நாட்கள் சாப்பிட்டு வருகின்ற பொழுது நெஞ்சக சளியை போக்குவது மட்டுமல்லாமல் வயிற்று புண்களை வேறிருக்கக்கூடியதாகவும், காய்ச்சலை தணிக்கக்கூடியதாகவும், சர்க்கரை நோயை சற்று தணிக்கக்கூடிய வல்லமை உடையதாகவும் இந்த அவரை பிஞ்சு விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, மொரிங்கா ஒலிஃபெரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஹார்ஸ் ரேடிஷ் என்றும் ட்ரம்ஸ்டிக் ட்ரீ என்றும் ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது முனகா என்று தெலுங்கு பாஷையிலேயும் சிக்ரோ என்று வடமொழி பெயராலேயும் சுட்டப்பெறுவது நம் தமிழ் பெயர் முருகை. முருங்கை என்பது நாம் பிரித்து பார்க்கின்ற பொழுது முருகன் கை என்கின்ற பொருளை தருவது என்று நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன். எப்படி முருக கடவுளுடைய கையிலே இருக்கின்ற வேல் பலமுடையதாக இருக்கின்றதோ, எதிரிகள் என்று சொல்லுகின்ற அத்துணை பேரையும் அழிக்க வல்லதாக இருக்கின்றதோ, அப்படி நம் உடலிலே வருகின்ற எதிரி என்பது நோய் என்பதை நாம் மறத்தல் ஆகாது. நமக்கு வெளியே ஆயிரம் எதிரிகள் இருந்தாலும் நமக்கு உள்ளே இருந்து நம்மை கொல்லுகின்ற எதிரி நோய். அந்த நோய்களை போக்க வல்லதாக இந்த முருங்கை விளங்குகிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டச் செய்வதாக இது திகழ்கிறது. ஒரு ஆன்டிஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வகையிலே இசிவு அகற்றி என்கின்ற வகையிலே விட்டுவிட்டு வலிக்கின்ற வலியை போக்குவதாக திகழ்கிறது.
ஒரு டயூரிட்டிக் என்கின்ற நிலையிலே சிறுநீரை பெருக்கி தேவையற்ற நீரை வெளித்தள்ளி உடல் எடையை குறைக்கக்கூடியதாகவும், ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற வகையிலே செரிமான சீர்கேடுகளை போக்கி மலத்தை இளக்கி வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாகவும் இந்த முருங்கைக்கீரை விளங்குகிறது. இந்த முருங்கை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு முருங்கைக்கீரையை பயன்படுத்தி தோலில் உள்ள வறட்சி மற்றும் சுருக்கங்களை போக்கி தோலுக்கு பொலிவும் மென்மையும் தரக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை, பச்சை பயிறு, கஸ்தூரி மஞ்சள். நம்ம பச்சை பயிரை கொஞ்சம் லேசா வறுத்துடலாம். பச்சை பயிரை வறுத்துட்டு இதோட நம்ம எலசான முருங்கைக்கீரை மற்றும் கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து நீர் விட்டோ அல்லது பால் விட்டோ அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதை ஒரு பேக் மாதிரி நம்ம முகத்திலோ அல்லது கை கால்கள்லயோ நம்ம பூசிட்டு அல்லது குளியல் பொடியாவோ குளியல் பசையாவோ நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது தோல்ல இருக்கக்கூடிய சுருக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிக்கும். தோலுக்கு நல்ல போஷாக்கு தரக்கூடிய மருந்தா இது செயல்படும். முருங்கைக்கீரையை வாரம் இருமுறை உணவாகவும் அதே போல பச்சை பயிரை நம்ம வாரம் இருமுறை உணவாகவும் எடுத்துட்டு வரும்பொழுது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். மேல் பூச்சா நம்ம அப்ளை பண்றதை விட உள்ளுக்கும் மருந்து சாப்பிட்டோம்னா நமக்கு சீக்கிரமா அதற்கான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். பச்சை பயிறு நல்லா வறுபட்டுடுச்சு. இதை எடுத்து தனியா வச்சுட்டு நம்ம முருங்கைக்கீரையை இப்போ அரைச்சிடலாம். நல்லா இலசா இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை எடுத்தாதான் நமக்கு அரைக்கும் போது நல்லா அது குழ குழன்னு வரும். அதுல இருக்கக்கூடிய பிசுபிசுப்பு தன்மை தான் நமக்கு மருந்தா செயல்படும். இந்த மருந்து நம்ம எக்ஸ்டர்னலா தான் யூஸ் பண்ண போறோம். இதோட நம்ம வறுத்து வச்சிருக்க பச்சை பயிறு சேர்த்துடலாம். கொஞ்சமா கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, பச்சை பயிறு, கஸ்தூரி மஞ்சள் இதோட கொஞ்சமா நீர் விட்டு அரைச்சிடலாம். பச்சை பயிரை நம்ம வறுக்காம ஊற வச்சுட்டோம், முருங்கைக்கீரையோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த பேக் இப்போ தயாராயிடுச்சு. நல்லா குழ குழன்னு இருக்கும் இது. இதை நம்ம முகத்துலயும் கை கால்கள்லையும் அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வரும்பொழுது தோல்ல இருக்கக்கூடிய சுருக்கங்கள் கம்மியாகும். இதே பேக்கை நம்ம கட்டிகளுக்கு வீக்கங்களுக்கும் புறமருந்தா பயன்படுத்தலாம். கட்டிகள் இருக்கிற இடத்துல இதை ஒரு பற்றா நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த கட்டிகள் சீக்கிரமா கரையும் நமக்கு. அதே போல பிம்பிள்ஸ்க்கு மேல இந்த பேஸ்ட்டை நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது முகப்பருக்கள் வடு இல்லாம ஆறும்.
அன்பான நேயர்களே, செரி மந்தம், வெப்பம், வெறிநோய், தெறிக்கும் தலைநோய் இவை தவிர வெறி மயக்கம், கண்ணோய் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு மருந்தாக முருங்கை விளங்குகிறது என்ற அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லப்பெற்றிருக்கிறது. செரிமந்தம், அதாவது செரிமானம் ஆகாமல் ஏற்படுகின்ற மந்த நிலை, இவற்றை போக்கி செரிமானத்தை சீர்படுத்துகிறது. அதோடு கூட தெறிக்கும் தலைவலி, த ஆன்டி ஸ்பாஸ்மோடிக் என்கின்ற வகையிலே தலை இசிவு, நரம்பு இசிவு, தலைவலி இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக விளங்குகிறது. வெறி மூர்ச்சை என்று சொல்வார்கள். அதாவது பைத்தியம் பிடித்த போல அவர்கள் மனநிலையிலே இருந்து மாறுபட்டு மயக்கம் அடையக்கூடிய ஒரு நிலை. சில நேரங்களிலே மூர்ச்சை என்பது மயக்கம் என்று பொருள் பெறும். அப்படி வெறி மூர்ச்சையாக இருக்கின்றவர்களுக்கு இது ஒரு அருமருந்தாகி இந்த முருங்கை பயன் தருகிறது. கண் நோய்களை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த முருங்கையிலே விட்டமின் ஏ, பி, சி என்கின்ற மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறது. அயான் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவம் மிகுதியாக இருக்கிறது. இந்த ஃபோலிக் ஆசிட் என்கின்ற அமில தத்துவம் இதிலே அதிகமாக இருக்கின்றது. இதை இளம் தாய்மார்கள் அளவோடு உண்ணுகின்ற நிலையிலே மலச்சிக்கலை இது போக்குகிறது. பால் பெருக்கியாக விளங்குகிறது. இதில் இருக்கின்ற விட்டமின் சி என்கின்ற சத்துவமும் ஃபோலிக் ஆசிட் என்கின்ற அமிலமும் மேற்பூச்சாக பூசுகின்ற பொழுது த ஸ்கின் ஃபார்மிங் என்று சொல்லுகின்ற வகையிலே தோலினுடைய சுருக்கங்களை போக்கி தோலுக்கு மென்மையையும் வன்மையையும் தருகின்ற ஒரு மருந்தாகி பயன் தருகிறது. இந்த முருங்கை இலையை விளக்கெண்ணெயில் இட்டு வதக்கி மேலே பரப்பி வைப்பதனாலே சுளுக்கு, வீக்கம், வலி இவற்றையெல்லாம் போக்குவதாக திகழ்கிறது. இந்த முருங்கை ஈர்க்கை பிழிந்து சாறு எடுத்து குழந்தைகளுக்கு ஒரு தேக்கரண்டி அளவு கொடுக்கின்ற நிலையிலே சிறிது உப்பிட்டு கொடுக்கின்ற போது சளியை முறித்து வாந்தியாக வெளித்தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த முருங்கை ஒரு மேற்பூச்சு மருந்தாகவும் பயன் தருகிறது, உள்மருந்தாகவும் பயன் தருகிறது என்று செயல்முறையிலே நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இந்த முருங்கையை போல வேறு ஒரு மூலிகையோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.